ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா தேவி கருமாரியம்மன் உபாசனை, அதாவது கருமாரியம்மன் பூஜை உபாசனை. கருமாரியம்மன் வச்சு அருள்வாக்கு சொல்கிறது, கருமாரியம்மன் வச்சு சகல வித காரியங்கள் சாதிக்கிறது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கருமாரியம்மன், திருவேற்காட்டில் இருக்கிற கருமாரியம்மன், அந்த அம்மனுக்கு தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறோம். அந்த அம்மாவோட மூல மந்திரம் வாங்க பார்க்கலாம். ஓம் நமோ பகவதி ரேணுகாதேவி ஸ்ரீம் ஐம் க்ளைம் சம் உச்சிஷ்டமாரி தயாபரி ஆகர்ஷய ஆகர்ஷய வசி வசி வா வா ஹும்பட் சோக. இதுதான் அந்த அம்மாவோட மந்திரம். மறுபடியும் சொல்கிற பாருங்க. ஓம் நமோ பகவதி ரேணுகாதேவி ஸ்ரீம் ஐம் க்ளீம் சம் உச்சிஷ்டமாரி தயாபரி ஆகர்ஷய ஆகர்ஷய வசி வசி வா வா ஹும்பட் ஸ்வஹ. இதுதான் அந்த அம்மாவோட மந்திரம். வாங்க பூஜை விதியை பார்ப்போம். இதை ஒரு எந்திரத்தில், செம்பு தகட்டில் இந்த எந்திரத்தை எழுதிக்கிங்க. ஏன்னா கருமாரியம்மன் எந்திரம் நான் அந்த பதிவில் கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை ஒரு செம்பு தகட்டில் எழுதிங்க. அதை எழுதிக்கிட்டு என்னென்னாக்கா ஒரு பீடத்து மீது வச்சு அதை என்னென்னாக்கா கலச பூஜை பண்ணணும். கலச பூஜை பண்ணும்போது அதான் கணபதி பூஜை, பீட பூஜை, கலச பூஜை, இது இதுபடி செய்யணும். செஞ்சுட்டு என்னென்னாக்கா ஒரு நாளைக்கு 108 உரு இல்லைன்னா 1008 உரு இதை நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணும். வடக்கு முகமாக உட்காந்து சொல்லணும். அதே போல் என்னன்னாக்கா பச்சரிசி மாவு, பொங்கல், அதிரசம், பழம், வாசனை திரவியம், பூ இதெல்லாம் வச்சு ஒரு மனசாக குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த அம்மாவை வணங்கி வரணும். அப்படி வந்து இந்த மந்திரத்தை வந்து 48 நாள் ஒரு மண்டலம் இதை கரெக்டாக நம்ம வந்து பிரயோகம் பண்ணிக்கிட்டு வந்தாக்க இந்த அம்மா வந்து அனுகிரகம் எல்லாமே செய்வாள். ரேணுகாதேவியோட திருவருள் பெற்ற புண்ணிய புருஷர்களுக்கு எண்ணிய யாவும் கைகூடும் அப்படிங்கிறது திண்மம். அதனாக்கா அதில் இந்த அம்மாவுக்கு எள்ளில் தேன் கலந்து ஹோமம் செஞ்சால் பித்ரு சாபம், கர்ம வினையெல்லாம் நீங்கும். அதே போலனாக்கா இந்த பித்ருக்கள் சொர்க்கலோகம் அடையாதவங்க அடைவாங்க அப்படிங்கிறது இந்த அம்மாவோட அனுகிரகம். அதே போலனா வெண்மையான, அதாவது வெள்ளைப்பூக்களில் நெய் கலந்து ஹோமம் பண்ணால் சரஸ்வதி நாவில் தாண்டவம் ஆடுவாள். அதே போல் வந்து கவிதா சக்தியும் இசை ஞானமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு திண்மம்.
வேப்ப எண்ணெயில் வேப்பங்குச்சிகளால் ஹோமம் செஞ்சால் எதிரியை மாரணம் பண்ணலாம். இந்த அம்மாவோட அனுக்கிரகம். அதே போல் வில்வத்தால் ஹோமம் செஞ்சால் லட்சுமியோட செல்வம் அனுக்கிரகம் கிடைக்கும். குபேரனை போல் வாழ்வு வரும் அப்படிங்கிறது. அதே போல் லவணத்தால் ஹோமம் செஞ்சால் சத்ரு எதிரி பிரிஞ்சு போயிடுவான். ஊமத்த விறகால் ஹோமம் செஞ்சால் எதிரிக்கு பைத்தியம் பிடிக்கும். மைசூரி, காலரா இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த அம்மாவை நினச்சி அரசங்குச்சியில் ஹோமம் செஞ்சால் பசுநெய்யில் எல்லா விஷயங்களும் இந்த அம்மாவால் அனுகிரகமாகி கைகூடும். இதுதான் அந்த கருமாரியம்மனோட பூஜா விதி. இதை பூஜை எடுக்கிறவங்க 48 நாள் முறையாக அந்த அம்மாவை மனசில் நினச்சி நீங்கள் இதை மண்டல விரதம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அம்மா உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் செய்வாள். அதாவது மாறி இல்லாத காரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மழை இல்லாமல் எந்த காரியமும் கிடையாது. நாட்டில் பயிர்கள் பச்சை செழிப்பு எதுவும் இருக்காது. அதனால் மாறி இல்லாத காரியம் இல்லைங்கும்போது எல்லா காரியங்களுக்கும் இந்த அம்மா தான் காரணமான மூலப்பொருளாக இருக்கா. அதனால் நாங்கள் இந்த அம்மாவை நினச்சி, இந்த அம்மாவை மனசில் நினச்சி, இந்த அம்மாவை தன்னுடைய பெத்த அம்மாவாக தங்களை ஒரு பிள்ளையாக நினச்சி பண்ணால் இந்த அம்மா எல்லாருக்கும் அனுகிரகம் செய்வான். இந்த அளவும் இந்த திருவேற்காட்டில் எல்லா மக்களுக்கும் அனுகிரகங்கள் செய்துக்கிட்டு இருக்கா. திருவேற்காடு இல்லாமல் மற்ற ஊர்களுக்கு போகிற மக்களுக்கும் அனுகிரகங்கள் இந்த அம்மா செஞ்சிட்ருக்கா. அப்படிங்கும்போது நீங்களும் இருந்த இடத்துலேருந்து இந்த அம்மாவை நினச்சி அனுகிரகம் கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் பூஜைகள்லாம் பண்ணுங்கள். வாழ்வில் எல்லா செல்வ வளமும் நல வளமும் கிடைக்கும். இந்த அம்மாவை வச்சு சகல காரியங்கள்லாம் செய்யலாம். இவ வந்து சாந்த சுரூபியாக இருக்கிறவள காளியாக கூட உங்களுக்கு வந்து ஒரு கஷ்ட காலத்தில் உதவி நிற்பா. இதுதான் இந்த அம்மாவோட அனுகிரகம், இந்த அம்மாவோட விஷயங்கள். இதுதான் நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம்.